வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரஷ்யாவில் தங்கப்பற்கள் கட்டியிருந்த 100 பெண்களை கடத்தி பலாத்காரம், 12 ஆண்டுகளுக்கு பிறகு கைதான முதியவர். ஸ்பெயினில் கடுமையான நிலநடுக்கம். பிரான்சில் சக கைதியின் பையில் பதுங்கி சிறையிலிருந்து தப்பியோடிய கைதி. அண்டை நாட்டை மோதலுக்கு இழுக்கிறது நேட்டோ, ரஷ்ய உளவு அமைப்பு பகிரங்க குற்றச்சாட்டு. அதிகரிக்கும் காலநிலை ஆபத்துகள், சுவிஸ் சுற்றுச்சூழல் அலுவலகம் எச்சரிக்கை. தென்கிழக்கு ஆசிய நாடொன்றுடன் பிரித்தானியா ஒப்பந்தம், மருத்துவ வர்த்தக தடைகள் நீக்கம். ட்ரம்ப் நிலைப்பாட்டில் பாரிய மாற்றம், உக்ரைனுக்கு பாட்ரியாட் ஏவுகணைகளை அனுப்பும் அமெரிக்கா. ட்ரம்பினால் ஜெர்மன் பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்படும் அபாயம். இனி விரிவான செய்திகள். ரஷ்யாவில் தங்கப்பற்கள் கட்டியிருந்த 100 பெண்களை கடத்தி பலாத்காரம், 12 ஆண்டுகளுக்கு பிறகு கைதான முதியவர். ரஷ்யாவில் தங்கப்பற்கள் கட்டியிருந்த 100 பெண்களை கடத்தி பலாத்காரம் செய்து கொன்ற கொடூரன் 12 ஆண்டுகளுக்கு பிறகு சிக்கிய பரபரப்பு பின்னணி தகவல்கள் வெளியாகியுள்ளது. ரஷ்யாவின் ஓர்ஸ்க் மனநோயாளி என்று அழைக்கப்படும் லாரி டிரைவர் வலேரி ஆண்ட்ரேவ் கடந்த 2006 முதல் 2012 ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் ரஷ்யாவின் பல்வேறு பகுதிகளில் பெரும் பீதியை ஏற்படுத்தி வந்தவர். தனியாக செல்லும் பெண்களுக்கு லிப்ட் கொடுப்பது போல் லாரியில் ஏற்றிக்கொண்டு அவர்களை ஆள் நடமாட்டமில்லாத இடங்களுக்கு கடத்திச் சென்று பாலியல் பலாத்காரம் செய்து கொடூரமாக கொலை செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். குறிப்பாக தங்கப்பற்கள் கட்டியிருந்த பெண்களையே குறிவைத்து தாக்கிய இவர் அவர்களை கொன்ற பிறகு அந்த தங்கப்பற்களை பிடுங்கி எடுத்துக் கொள்வார். சுமார் 100க்கும் மேற்பட்ட பெண்களை இவர் கொன்றிருக்கலாம் என சந்தேகிக்கப்பட்ட நிலையில் கடந்த 12 ஆண்டுகளாக போலீஸ் பிடியில் சிக்காமல் தலைமறைவாக வாழ்ந்து வந்தார். இந்த நிலையில் ரஷ்யாவின் வடமேற்கு பகுதியில் உள்ள கரேலியா என்ற இடத்தில் மீனவர் என்ற போர்வையில் புதிய அடையாளத்துடன் வாழ்ந்து வந்த வலேரியை DNA பரிசோதனை மூலம் காவல்துறையினர் சமீபத்தில் மடக்கி பிடித்து கைது செய்தனர். ஸ்பெயினில் கடுமையான நிலநடுக்கம். ஸ்பெயினில் ரிக்டர் அளவுகோலில் 5.5 அளவுக்கு கடுமையான நிலநடுக்கம் ஏற்பட்டது. ஐரோப்பிய நாடான ஸ்பெயின் கடந்த சில வாரங்களாக கடுமையான மழை மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் 5.5 ரிக்டர் அளவுக்கு அங்கு நேற்று கடுமையான நிலநடுக்கம் பதிவானது. அல்மேரியாவில் உள்ள விமான நிலையத்தில் கூரை இடிந்து விழுந்துள்ளது. மற்ற சேதங்கள் குறித்த தகவல்கள் வெளியாகவில்லை. பிரான்சில் சக கைதியின் பையில் பதுங்கி சிறையிலிருந்து தப்பியோடிய கைதி.
பிரான்சின் லியோன் நகருக்கு அருகிலுள்ள கோர்பா சிறையில் இருந்து ஒரு கைதி தனது சக கைதியின் உடைமைகளை வைத்திருந்த பையில் பதுங்கி நம்ப முடியாத விதத்தில் தப்பியோடிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை நடந்த இந்த சம்பவத்தில் 24 மணி நேரத்திற்கு பின்னரே சிறை அதிகாரிகளுக்கு தெரிய வந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. 20 வயது மதிக்கத்தக்க இந்த கைதி பல குற்றங்களுக்காக சிறை தண்டனை அனுபவித்து வந்தவர். இவருடன் ஒரே அறையில் இருந்த மற்றொரு கைதி தனது தண்டனை காலம் முடிந்து கடந்த வெள்ளிக்கிழமை விடுதலையாகி வெளியேறும் போது அவரது பைக்குள் இந்த கைதி பதுங்கியுள்ளார். பிரான்ஸ் சிறைத்துறை நேற்று முன்தினம் இந்த சம்பவத்தை உறுதிப்படுத்தியதுடன் இது குறித்து உள் விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. இந்த பாதுகாப்பு மீறல் எவ்வாறு நிகழ்ந்தது என்பதை புரிந்து கொள்வதற்காக ஒரு முழுமையான விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. லியோன் பொது வழக்கறிஞர் அலுவலகமும் இந்த சம்பவம் தொடர்பாக தனி விசாரணையை தொடங்கியுள்ளது. சிறை நிர்வாகத்தின் இயக்குனர் செபாஸ்டியன் கவ்வெல் இந்த சம்பவம் பிழைகளின் தொகுப்பு மற்றும் பல தீவிரமான குறைபாடுகளை வெளிப்படுத்துகிறது என ஒப்புக்கொண்டார். இது எங்கள் நிர்வாகத்தில் இதுவரை கண்டிராத ஒரு அரிய நிகழ்வு எனவும் அவர் தெரிவித்தார். அண்டை நாட்டை மோதலுக்கு இழுக்கிறது நேட்டோ, ரஷ்ய உளவு அமைப்பு பகிரங்க குற்றச்சாட்டு. மோல்டோவாவை நேட்டோ அமைப்பு மோதலுக்கு இழுப்பதாக ரஷ்ய உளவு அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. உக்ரைனில் நடந்து வரும் போருக்கு இடையே நாட்டை இராணுவ மயமாக்குவதன் மூலம் ரஷ்யாவுடன் ஒரு சாத்தியமான இராணுவ மோதலை நோக்கி அண்டை நாடான மால்டோவாவை நேட்டோ தள்ளுவதாக ரஷ்யாவின் வெளிநாட்டு உளவு நிறுவனம் குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பாக SVR வெளியிட்ட அறிக்கையில், மேற்கத்தைய இராணுவ கூட்டணி மோல்டோவாவை கிழக்கு பகுதியில் ஒரு முன்னோக்கிய தளமாக மாற்றுகிறது. ரஷ்யாவுடன் சாத்தியமான ஆயுத மோதலுக்கு மோல்டோவாவை இழுக்க நேட்டோ தீவிரமாக தயாராகி வருகிறது என கூறினார். மேலும் விரைவான துருப்புகள் அனுப்புதல் மற்றும் ஆயுத சேமிப்பை செயல்படுத்த இராணுவ பயிற்றுநர்களை நியமித்தல், பயிற்சி மையங்களை திறப்பது மற்றும் விமான நிலையங்கள், ரயில்வே மற்றும் பாலங்கள் உட்பட மோல்டோவா உள்கட்டமைப்பை மேம்படுத்துதல் போன்றவற்றில் நேட்டோ ஈடுபட்டுள்ளதாக SVR குற்றம் சாட்டியுள்ளது. SVRஇன் அறிக்கையில் சாண்டு மற்றும் உக்ரைனிய ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி மீது தனிப்பட்ட தாக்குதலும் அடங்கும் அவர்களின் மேற்கத்தைய ஆதரவு நிலைப்பாட்டை குறிப்பிடும் வகையில் எரிச்சலூட்டும் மொழியை பயன்படுத்தியது. ரஷ்யாவுக்கும் மோல்டோவாவிற்கும் இடையிலான பதட்டங்கள் சமீபத்திய ஆண்டுகளில் கடுமையாக அதிகரித்துள்ளன. அதிகரிக்கும் காலநிலை ஆபத்துகள், சுவிஸ் சுற்றுச்சூழல் அலுவலகம் எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்தில் அதிகரித்து வரும் காலநிலை தொடர்பான அபாயங்கள் குறித்து சுவிஸ் சுற்றுச்சூழல் அலுவலகத்தின் இயக்குநர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இயற்கை ஆபத்துகள் அடிக்கடியும் தீவிரமாகியும் வருகின்றன. மேலும் சுவிட்சர்லாந்து அதன் மக்கள் தொகை அடர்த்தி காரணமாக மேலும் பாதிக்கப்படக்கூடியதாக மாறி வருகிறது என்று சுவிஸ் சுற்றுச்சூழல் அலுவலகத்தின் இயக்குநர் கூறினார். நிரந்தர உறைபனி உருகுவது மலைகளை குறைந்த நிலைத்தன்மை கொண்டதாக மாற்றும் ஒரு பெரிய பிரச்சனையாகும். இதன் விளைவாக அடிக்கடி நிலச்சரிவுகள் மற்றும் பாறைகள் சரியும் ஆபத்து உள்ளது. புவி வெப்பமடைதல் ஆல்ப்ஸ் மலைகளை மட்டுமல்ல, மத்திய பீடபூமி பகுதிகள், நகரங்கள் மற்றும் கிராமங்களையும் பாதிக்கிறது. அதிக மழை பெய்யும் போது நகரங்களின் கான்கிரீட் மேற்பரப்புகள் தண்ணீரை உறிஞ்ச முடியாது. இது வெள்ளத்தால் ஏற்படும் சேதத்தில் பாதிக்கு இதுவே காரணம். தென்கிழக்கு ஆசிய நாடொன்றுடன் பிரித்தானியா ஒப்பந்தம், மருத்துவ வர்த்தக தடைகள் நீக்கம். தென்கிழக்கு ஆசிய நாடொன்றுடன் மருத்துவ வர்த்தக தடைகளை நீக்க பிரித்தானியா ஒப்பந்தம் செய்துள்ளது. பிரித்தானிய அரசின் புதிய வணிக திட்டத்தின் கீழ் வியட்நாமுடன் மருந்து விற்பனை தடைகளை நீக்குவதற்கான முக்கிய ஒப்பந்தத்தை செய்து கொண்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் பிரித்தானியாவில் தயாரிக்கப்படும் மருந்துகள் மற்றும் தடுப்பூசிகளை தென்கிழக்கு ஆசிய சந்தையில் எளிதாக அனுமதிக்க வழிவகுக்கும். பிரித்தானிய வணிக அமைச்சர் டக்ளஸ் அலெக்சாண்டர் ஆசியாவின் நெருங்கிய வணிக கூட்டாளிகளில் ஒருவருடன் மருந்து தடைகளை நீக்குவது பிரித்தானியாவின் மருந்து துறைக்கு பெரும் ஊக்கம் அளிக்கிறது என கூறினார். இந்த ஒப்பந்தத்தின்படி வியட்நாம் புதிய மருந்துகள் மற்றும் தடுப்பூசிகளின் பதிவை வேகமாக செயலாக்கும் எனவும் பிரித்தானியாவின் மருந்துகள் மற்றும் சுகாதார பொருட்கள் ஒழுங்குமுறை நிறுவனம் உள்ளிட்ட மேம்பட்ட மருந்து ஒப்புதல் நிறுவனங்களின் அனுமதிகளை அங்கீகரிக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானிய மருந்து துறைக்கு வருமானத்தை கொண்டு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ட்ரம்ப் நிலைப்பாட்டில் பாரிய மாற்றம், உக்ரைனுக்கு பேட்ரியாட் ஏவுகணைகளை அனுப்பும் அமெரிக்கா. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உக்ரைனுக்கு பேட்ரியாட் ஏவுகணைகள் அனுப்புவதாக அறிவித்துள்ளார். இது அவர் இந்த போருக்கு எதிராக ஏற்கனவே எடுத்திருந்த ஆயுத மறுப்பு நிலைப்பாட்டிலிருந்து பாரிய அரசியல் மாற்றமாக பார்க்கப்படுகிறது. புட்டின் பகல் முழுக்க நல்லவராக நடித்து இரவிலெல்லாம் குண்டு வீசுகிறார் என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது பைடன் நிர்வாகத்தின் நேரடி நிதி உதவியிலிருந்து வித்தியாசமானது. முன்னதாக ரஷ்யாவை தூண்டிவிடக் கூடாது என்று நினைத்து ட்ரம்ப் உக்ரைனுக்கு புதிய ஆயுதங்களை அனுப்ப மறுத்திருந்தார். ஆனால் தற்போது புட்டின் தாக்குதல்களை அதிகரித்துள்ள நிலையில் ட்ரம்ப் தற்காப்பு ஆயுதங்களை அனுப்ப தெளிவான அனுகூலத்துடன் செயல்பட ஆரம்பித்துள்ளார். ட்ரம்பினால் ஜெர்மன் பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்படும் அபாயம். டொனால்டு ட்ரம்பின் வரி விதிப்புகளால் ஜெர்மன் பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்படும் என சான்சலர் ஃபிரெடரிக் மெர்ஸ் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியான டொனால்டு ட்ரம்ப் மெக்சிகோ மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 30% வரி விதிக்கப்படும் என சனிக்கிழமை அச்சுறுத்தினார்.